வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மணப்பாறைக்கு அடுத்து உள்ள வீரப்பூர்கிட்ட தாங்க இருக்க இடம். நல்ல ஒரு அருமையான ஒரு செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம். நல்ல சமுக்கமான இடம், பார்த்தாலே தெரியும். நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். ஒரு பண்ணைக்கோ விவசாயத்துக்கோ ஒரு அருமையான ஒரு இடமுங்க. ஆமாம், நல்லா எந்த செலவுமே இல்லை. நல்லா அருமையான இடமுங்க. அப்படியே உழவு ஓட்டிட்டு உடனே நம்ம விவசாயம் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு நீர் பிடிப்பான பகுதிங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியா, நல்லாயிருக்கு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும்.